We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்று மாலை இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஈரானோட இராணுவ தளபதி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டி இஸ்ரேலின் வயிற்றில் கண்டிப்பாக புலியை கரைக்கும். அது குறித்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். நேற்று அதாவது செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஈரானின் தலைவர் அந்த இராணுவ தளபதி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். என்ன பேட்டி அப்படின்னா, ismail haniyeh கொல்லப்பட்டதற்கு கண்டிப்பாக ஒரு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த நடவடிக்கை மிகவும் கடுமையானதாகவும் இருக்கும். அது எப்போது என்று இப்போது சொல்ல முடியாது, ஆனால் தகுந்த நேரத்தில் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அவர் பேட்டியில் கொடுத்துருக்கிறார். இது வந்து ஓப்பன் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த செய்தி நமக்கு எதை சொல்லுது அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த israel hamas கான்ஃப்ளிக்டில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா iran தான் பாதிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த ஏழு அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் வந்து iran தான் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு இராணுவ தளபதியை கொன்னுட்டாங்க. அடுத்தால அந்த ஃபுத் சக்கூர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா hezbollah வில், அவரை கொன்னாங்க. அவர் அவரும் வந்து ஈரானை சார்ந்தவர் தான். அடுத்தால பார்த்தீங்கன்னா இங்கே ismail haniyeh வந்தார் பாருங்க, அவரை வந்து ஒரு பிரசிடெண்ட்டோட பதவியேற்பு விழாவுக்கு வந்த ஒரு வெளிநாட்டுக்காரரை, ஒரு வெளிநாட்டு அரசியல் தலைவரை இஸ்ரேல்லையே வச்ச ஐ மீன் ஈரான்லேயே வச்சு இவர்கள் கொன்று விட்டார்கள். ஆனால் கொன்றதுக்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு பொறுப்பு மட்டும் ஏற்றுக்கல. மொசாத் வந்து இதெல்லாம் நாங்கள் தான் செஞ்சோன்னு சொல்லலை. இப்படி இருக்கும்போது அது மட்டும் இல்லாமல் சிரியாவில் இருந்த ஈரானோட தூதரகத்தையும் தகர்த்தாங்க. அப்போ ஒரு தூதரகத்தின் மீது தாக்குதல் அப்படின்னா அது வந்து அந்த நாட்டின் மீதே நடத்தப்பட்ட தாக்குதல் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம் தான். நீங்கள் வந்து ஒரு தூதர தூதரகத்தை வந்து நீங்கள் தாக்குனீங்கன்னா அந்த நாட்டின் மீதே நீங்கள் தாக்குதல் நடத்த தயார் அப்படின்னு அர்த்தம். அந்த தூதரை தா தாக்க கூட வேணாங்க, நீங்கள் அந்த தூதரை கைது பண்ணிட்டீங்கனாலே போதும். அந்த தூதரை நீங்கள் கைது செஞ்சாலே அந்த நாட்டின் மீது நீங்கள் போர் அறிவிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ இங்கே ஒரு அமெரிக்கன் எம்பசி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்பாசிடர் நம்ம இங்கே நம்ம இந்திய போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே கூட அமெரிக்கா மேலே நம்ம போர் தொடுக்க தயாராகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள செய்தி தான் அந்த செய்தி. அப்போது அப்படி இருக்கும்போது சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு iran நாட்டின் தூதரகத்தையே இவங்க தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதை எப்படி பார்ப்பது? ஏன்னா இந்த விஷயத்தை வந்து ஏற்கனவே அவங்க வந்து பிரிட்டனில் செஞ்சாங்க. பிரிட்டனில் என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் அவங்க சொந்த தூதரகத்துக்கே தீ வச்சிட்டாங்க. தீ தீ வச்சுட்டு இது பாலஸ்தீனியர்கள் பண்ண வேலை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து மீடியாவில் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் அங்கேருந்து இன்னொரு மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்க, அதை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து அந்த ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்து அந்த நபர்கள்லாம் யார், அவர்கள்லாம் அங்கே தூதரகத்திலே வேலை பார்க்குற நபர்கள் அப்படின்ற வர எக்ஸ்போஸ் பண்ண உடனே உலக அரங்கில் அசிங்கமாகி போச்சு இஸ்ரேலுக்கு. இது நடந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அது ஒன்று தனக்குத்தானே தீ வச்சுக்கிட்டு இந்த பாஜகக்காரன்லாம் பண்ணுறான் பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் குண்டு வச்சுட்டாங்க அப்படின்னு கதை விடுவாங்களே, அந்த அதை மாதிரி ஒரு வேலையை செய்கிறது. இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது, வேற ஒரு நாட்டில் போய் ஈரானோட தூதரகத்தை தாக்குறது. இப்போ அந்த தூதரகத்தை தாக்கியிருக்கிறாங்க, ஒரு மிலிட்ரி கமாண்டரை தாக்கியிருக்கிறாங்க, அடுத்தால வெளிநாட்டு டிப்ளமேட் ஒருத்தரை, ஹமாஸின் பாலஸ்தீனியர்களின் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹானியாவையும் கொன்னுட்டாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஆகுது, இது வந்து ஈரானின் இறையாண்மைக்கு நேரடியாக விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் தான் இது. இதுக்கு வந்து iran காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை, நேரடியாக தாக்கலாம். தாக்குறா தாக்குனா வேறு எந்த நாடும் வந்து இதுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றது உறுதியாக ஒன்று செய்தி. அப்போ இதை வந்து iran உள்ளே வந்து அமெரிக்கா வந்துருமோ அப்படின்ற பயம்லாம் நமக்கு தேவையும் கிடையாது. ஏன்னா நேரடி தாக்குதல் இஸ்ரேல் தான் முதல்ல பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பதிவான செய்தி. அப்போ iran எதற்காக காத்து கொண்டு இருக்கிறது, அங்கே தான் விஷயமே இருக்குது. ஏன்னா இப்போ போன ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்த்தோம், இஸ்ரேலோட பல இராணுவ தளங்களின் மீது hezbollah கடுமையான தாக்குதல் நடத்துனாங்க. முந்நூற்றி அறுபது மிசைல்ஸு ஏவி இருக்கிறாங்க. உடனே ஒரு சங்கி வந்து கமெண்டில் அதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேல் வந்து தகர்த்துட்டாங்க வான்வெளியிலேயே அப்படின்னு அடிச்சு விட்ருந்தாங்க கமெண்டில். அப்படின்னா பொய் செய்தியெல்லாம் பரப்பாதீங்க, சரியா? உண்மை என்னென்னா, இஸ்ரேலே சொன்னது என்னென்னா, நூற்றி பத்து ஏவுகணைகளை நாங்கள் த த வான்வெளியில் தகர்த்தோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. முந்நூற்றி அறுபதையும் தகர்த்தோம்னு சொல்லலை. அப்போ நூற்றி அறுபது பத்தை தான் இவங்க தகர்த்தாங்கன்னா மிச்சம் இரநூத்தம்பது என்னாச்சு? அது போய் தாக்கியிருக்கு அப்படின்றது தானே அர்த்தம். அவங்க முந்நூற்றி அறுபது நாங்கள் ஏவணும்னு சொல்கிறான், இவன் நான் நூற்றி பத்தை தகர்த்துட்டேன்னு சொல்கிறான். அப்போ மிச்சம் இரநூத்தம்பது என்னாச்சு? அது பல்வேறு இடங்களில் பல சேதங்களை ஏற்படுத்தியிருக்கு. அத்தோடு சேர்த்து கான் யூனிஸ் போன்ற பகுதிகளெல்லாம் hamas வந்து கடுமையான தாக்குதல்களை நடத்தி சுமார் நாற்பது முதல் அறுபது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் இஸ்ரேல் தரப்பில் அப்படின்னு சொல்லி அவர்களும் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இஸ்ரேல் வந்து தன்னுடைய மிருக புத்தியை காட்டும் விதமாக நேற்று, அதாவது செவ்வாய்க்கிழமை, மறுபடியும் போய் இந்த அகதி முகாம்கள் மீது தாக்குதலை நடத்துறது, மருத்துவமனைகளை உடைக்கிறது, அப்புறம் இந்த அந்த பக்கு பகுதிக்கு தண்ணீர் கூட வர முடியாத அளவுக்கு தாக்குதல்களை செய்வதுன்ற வே வேலையில் தான் ஈடுபட்டு இருக்கிறாங்க. நாமளும் அது தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். கடந்த அக்டோபர் ஏழு முதல் இன்னைக்கு தேதி வரை, இன்னைக்கு சுமார் முந்நூற்றி இருபத்தி ஏழு நாள் கிட்ட வந்திருக்கும். ம் இத்தனை நாட்களாகவும் நடக்கக்கூடிய தாக்குதல்லாம் எப்படி இருக்குது? ஹமாஸும் hezbollah வும் நடத்தும் தாக்குதல்கள் பூரா இராணுவ தளங்களின் மீதும், இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் அனைத்தும் பொதுமக்கள் மீதும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் hezbollah தெளிவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்கள் மக்கள் வாழும் பகுதியில் நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்கன்னா டெல் அவிவ் நகரம் தரைமட்டமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய அறிவிப்பு. ஏன்னா அவங்க வந்து டெல் அவிவோட எல்லை வர அவங்க மிசைல் வந்திருக்கு. அதாவது எல்லை வர அந்த மிசைலை தூக்கி நகரத்துக்குள்ளே போடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நாங்கள் அப்படி செய்யலை, இராணுவ தளங்களை மட்டும்தான் தாக்கியிருக்கோம். நீயும் தாக்குதல் நடத்துகிறதா இருந்தால் இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தணுமே தவிர மக்கள் மீது நடத்தினா எங்களது நடவடிக்கை கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி hezbollah அறிவிச்சிட்டாங்க. இப்போது இஸ்ரேல் வந்து is getting depleted, கம்ப்ளீட்டாக டெப்ளீட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இப்போ மறுபடியும் இருபது பில்லியன் டாலருக்கு நாங்கள் ஒரு க ஒரு கட்டமாக பதினாலு பில்லியன் டாலருக்கு உண்டான ஆயுதங்களை அனுப்ப போகிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. ஆனால் அந்த ஆயுதங்கள்லாம் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே இங்கே மொத்தமாக அடிச்சு காலி பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே ரஷ்யாவோட பல விமானங்கள், சரக்கு விமானங்கள் iran வந்துட்டு போயிருக்கு. வந்தால் சும்மாவாக வந்துட்டு போவாங்க? வரும்போது ஆயுதங்கள் தான் கொண்டாந்து கொடுத்துட்டு தான் போயிருப்பாங்க. அப்போ iran வந்து இன்னும் கொஞ்சம் இஸ்ரேல் சரிவை நோ நோக்கி போகட்டும், போனதுக்கப்புறமா நம்ம ஒரு வாட்டி அடித்தோம்னா அதுக்கப்புறம் இஸ்ரேல்னு ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருக்காங்களா அப்படிங்கிறதும் நாம் கவனித்து பார்க்க வேண்டிய செய்தி. இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த நாள்லேருந்து ஒரு முக்கியமான வேலை தெளிவாக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து பல ஆண்டுகள் திட்டமிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகள் வந்து hamas வந்து எந்த தாக்குதல்கள்லையும் ஈடுபடலை, பேசாமல் அண்டர் கிரவுண்ட்லேயே தான் இருந்தாங்க. அப்போ அந்த அண்டர் கிரவுண்ட்லேயே இருந்துட்டு கரெக்டாக வந்து போன வருஷம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பத்து ஆண்டுகளும் திட்டம் தீட்டப்பட்டிருக்கும். அந்த திட்டங்களின் மூலமாகத்தான் நான்கு முனையாக இந்த வேலைகள் நடந்திருக்கு. ஒரு புறம் iran வந்து இந்த போராளி குழுக்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்கிறாங்க, hezbollah வடக்கே இருந்து தாக்குறாங்க, இவர்கள் இங்கே hamas வந்து gaza பகுதியில் தாக்குதலை நடத்துகிறாங்க. இன்னொரு புறம் ஹவுதி பிரிவினர் செங்கடலுக்குள்ளே வேறு யாரும் வரவிடாமல் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ செங்கடல் உள்ளேயும் யாரும் வர முடியல, இந்த பக்கம் வந்தால் இவங்க மூணு பேரும் தாக்குறாங்கன்ற ஒரு செய்தியும் நம்ம பார்க்குறோம். இதோடு சேர்த்து என்னென்னா, hezbollah இதுவரை கைப்பற்றிய அந்த கோலன் ஹைட்ஸ்ன்ற பகுதியை இஸ்ரேலால் இன்று வரை மீட்க முடியல. அவங்க அந்த கோலன் ஹைட்ஸை கேப்சர் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போவே இது ஏழாவது மாதம் தானே, சாரி எட்டாவது மாதம். இது வந்து டிசம்பருக்கு முன்னாடியே அவங்க பிடிச்சிட்டாங்க. அந்த கோலன் ஹைட்ஸ் பகுதியை இன்று வரை இஸ்ரேலால் மீட்க முடியல. இழந்த டெரிட்டரியை விட்டது விட்டது தான். இவர்கள் செய்கிறது பூராமே என்னன்னா பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் தாக்குதல். வெஸ்ட் பேங்க்ல அடிக்கிறது, gaza ல அடிக்கிறது, வெஸ்ட் பேங்க்ல அடிக்கிறது, gaza ல அடிக்கிறதுன்னு. அதிலும் gaza வில் ஆல்மோஸ்ட் மொத்த gaza ஸ்ட்ரிப்லேயுமே வந்து ஒரு கட்டடம் கூட கிடையாது, எல்லாத்தையும் இடித்து தரமட்டமாக்கியாச்சு. அதுக்கப்புறமும் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நீ எங்கடா ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க சொல்லு? அதை சொல்ல சொல்கிறதே கிடையாது. இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அந்த நூற்றி சொச்சம் பணைய கைதிகள் இன்னும் மிச்சம் இருக்காங்களே, அவங்கள உன்னால் மீட்க முடிஞ்சுதா? நீ போகிற நிறுத்திட்டு பேசினா தானே மீட்க முடியும். அந்த நூற்றி முப்பது சொச்சம் குடும்பங்கள் வந்து என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க? உன்னோடைய, அதாவது நெத்தன்யாகுவோட அரசியல் லாபத்துக்காக இந்த சண்டையை நம்ம இப்போ விட்டோம்னா நமக்கு மொத்தமாக காலி ஆகிடும் அப்படின்றதுல தான் அவர் நிற்கிறார். ஏன்னா இப்போ வர இருபத்தாறில் மறுபடியும் அவங்களுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. அந்த எலெக்ஷனில் நெத்தன்யாகு மொத்தமாக நக்கிட்டு போயிடும். அதுக்கு பயந்துக்கிட்டே இந்த சண்டையை நிப்பாட்டாமல் எமர்ஜென்சி எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு சொல்லி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அங்கே நடக்கிற செய்தி. இதில் இந்த ப இந்த கடந்த பத்து மாதங்களில் சுமார் நாற்பத்தி ஓராயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பெரும்பான்மையானவர்கள் பெண்களும் குழந்தைகளும். பொறுத்து இருந்து பார்ப்போம் ஈரானின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது அப்படின்னு. ஏன்னா அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் விரைவில் அந்த தாக்குதல் நடக்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.